இந்த வீடியோவில் நம்ம சிஸ்டம் அல்லது லேப்டாப்பை வேகமாகறதுக்கு தகுந்த ரெண்டு வழியை தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி Computer எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம லேப்டாப்பை கழட்டி பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். நான் எடுத்துக்கிட்டது அம்மா Laptop Lenovo E4115 model. ஸ்க்ரூவையும் பேட்டரிக்கு வர கனெக்டரையும் எல்லாமே ஏற்கனவே கழட்டி வச்சிட்டேன். இப்போ பேக் கேஸை மட்டும் அப்படியே தூக்கலாம்.
Computer ஐ பொறுத்த வரைக்கும் மூணே மூணு முக்கியமான விஷயந்தான்: hard disk, RAM, CPU.
Actual CPU இந்த ஹீட் சிங்க்குக்கு அடியில் தான் இருக்குது.
Application file, operating system file, photo, video அப்படின்னு எல்லா ஃபைலுமே இந்த செகண்டரி ஸ்டோரேஜ் டிரைவில் தான் ஸ்டோர் ஆகிருக்கும். அது ஹார்ட் டிஸ்காக இருக்கலாம், இல்லைனா லேட்டஸ்ட் SSDயாக இருக்கலாம். நம்ம சிஸ்டமில் எந்த ஒரு அப்ளிகேஷனையும் ஓப்பன் பண்ண உடனே அந்த அப்ளிகேஷன் ரன் ஆகிறதுக்கு தேவையான ஃபைல்ஸ்லாம் இந்த ஹார்ட் டிஸ்க்லேருந்து ரேமுக்கு முதல்ல லோட் ஆகும்.
ரேமிலிருந்து தான் CPU டேட்டாவை ஆக்சஸ் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுறது மூலிமா அப்ளிகேஷன் ரன் ஆகுது.
வெயிட் வெயிட் வெயிட், இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஹார்ட் டிஸ்கில் தான் எல்லா டேட்டாவுமே இருக்கு, ஏன் ஹார்ட் டிஸ்க்லேருந்து ரேமுக்கு டேட்டா போயிட்டு ரேம்லேருந்து CPU ஆக்சஸ் பண்ணணும்? டேரெக்டாக ஹார்ட் டிஸ்க்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாமே.
Computer இல் ரெண்டு வகையான Memory இருக்குது. ஒன்று பிரைமரி Memory, இன்னொன்று செகண்டரி Memory. செகண்டரி மெமரியை பொதுவாக ஸ்டோரேஜ் டிவைஸ்னு சொல்லுவோம். இது ஹார்ட் டிஸ்காக இருக்கலாம், இல்லைனா லேட்டஸ்ட் SSDயாக இருக்கலாம். இது ஒரு நான் வாலட்டைல் Memory, அதாவது பவர் ஆஃப் பண்ணாலும் இதில் இருக்கிற டேட்டா அப்படியே தான் இருக்கும். பெர்மனெண்ட்டாக டேட்டாவை ஸ்டோர் பண்ண இதை பயன்படுத்துகிறோம். இதோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகம், ஆனால் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீட் ஸ்லோவாக தான் இருக்கும். நம்ம Computer இல் இருக்கிற எல்லா ஃபைலுமே, photo, video, application file, operating system file எல்லாமே இதில் தான் ஸ்டோர் ஆகிருக்கும். பிரைமரி Memory உதாரணத்துக்கு RAM. CPU டைரெக்டாக இதை ஆக்சஸ் பண்ணுறதுனால இதை பிரைமரி Memory அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு டெம்பரரி ஸ்டோரேஜ், அதாவது பவர் ஆஃப் ஆனால் இதில் இருக்கிற டேட்டாலாம் அழிஞ்சிரும். ரேமோட டேட்டா ஆக்சஸ் ஸ்பீட் ஹார்ட் டிஸ்கை விட, ஏன் SSDயை விடவே பல மடங்கு அதிகம். CPUக்கு அடிக்கடி தேவைப்படக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஃபைல்ஸ், கரண்ட்டாக ரன் ஆகிட்டு இருக்க அப்ளிகேஷனோட ஃபைல்ஸ்லாம் இந்த ரேமில் ஸ்டோர் ஆகிருக்கும். ரேமிலிருந்து டேட்டாவை ரீட் பண்ணி, அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ரீட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறது இந்த CPU தான். இதோட ஸ்பீடு ரொம்பவே அதிகம். ஒரு செகண்டுக்கு பில்லியன் கணக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை எக்ஸிக்யூட் பண்ணும். நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு CPU டைரெக்டாக ஹார்ட் டிஸ்க் ஆக்சஸ் பண்ணுறதா வச்சுப்போம். CPU தனக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அடுத்த செட் ஆஃப் டேட்டாவுக்காக ஹார்ட் டிஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட்டை அனுப்பும். ஹார்ட் டிஸ்க்கு தன்னோட ரீட் ரைட் ஹெட்லாம் மூவ் பண்ணி அதுக்கு தேவையான டேட்டாவை எடுத்துக்கிட்டு CPUக்கு வரதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் டிலே ஆகும். இதை தான் லேட்டன்சி அப்படிம்போம்.
CPU என்னதான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் அதுக்கு எவ்வளோ வேகமாக டேட்டாவை கொடுக்குறோமோ அந்தளவுக்கு தான் அதோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இந்த இடத்துல ஹார்ட் டிஸ்கோட லேட்டன்சி அதிகமாக இருக்கிறதுனால CPU தனக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அடுத்த டேட்டா ஹார்ட் டிஸ்க்லேருந்து வர வரைக்கும் வெயிட்டிங்கில் தான் இருக்கும். இதனால் இதோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சுமாராக தான் இருக்கும். இந்த வெயிட்டிங் பீரியடை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தான் நம்மளோட மிடில் மேன் RAM உள்ளே வராரு. CPUக்கு அடிக்கடி தேவைப்படக்கூடிய ஃபைல்ஸான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஃபைல்ஸ், அப்புறம் கரண்ட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்க அப்ளிகேஷனோட ஃபைல்ஸ்லாம் ஸ்லோவான ஹார்ட் டிரைவ்லேருந்து ரேமுக்கு முதல்ல லோட் ஆயிரும். ரேமோட லேட்டன்சி கம்மியாக இருக்கிறதுனால CPU தனக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. டக்கு டக்குன்னு ரேம்லேருந்து டேட்டாவை எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் முதல்ல ஓப்பன் ஷாட் வீடியோ எடிட்டர் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறேன். அப்ளிகேஷனுக்கு தேவையான ஃபைல்ஸ்லாம் முதல்ல ரேமுக்கு லோட் ஆகும். அப்புறம் CPU ரேம்லேருந்து ஆக்சஸ் பண்ணி அப்ளிகேஷனை ரன் பண்ணுது. இந்த அப்ளிகேஷன் எவ்வளோ Memory யூஸ் பண்ணுது அப்படிங்கிறத டாஸ்க் மேனேஜர் மூலமாக பார்க்கலாம். இந்த கான்செப்டை ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை எக்ஸாம்பிளாக வச்சு புரிஞ்சுக்கலாம். இந்த பேக்கை ஹார்ட் டிஸ்காகவும் டேபிளை ரேமாகவும் இந்த பையனை சிபியூவாகவும் எடுத்துக்கலாம். இந்த பையன் எப்படி தனக்கு தேவையான புக்ஸை பேக்லேருந்து எடுத்து டேபிள் மேலே வச்சுக்கிட்டு ஈஸியாக படிக்கிறானோ அதே மாதிரி தான் சிபியூவும் தனக்கு தேவையான டேட்டாவை ஹார்ட் டிஸ்க்லேருந்து ரேமுக்கு லோட் பண்ணிட்டு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணும். RAM அதிகப்படுத்தணும்னா கம்ப்யூட்டரோட பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாகுமா? நம்ம உதாரணத்துக்கு ரெண்டு ஃபோட்டோ எடிட்டிங் அப்ளிகேஷனை எடுத்துக்குவோம். ஒன்று கிம்ப்பு, இதோட மினிமம் RAM ரெக்குயர்மெண்ட் 512 MB. இன்னொன்று அடோப் ஃபோட்டோஷாப், இதோட மினிமம் RAM ரெக்குயர்மெண்ட் 8 GB. நம்ம சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணியிருக்க ரேமு 4 GB தான். முதல்ல கிம்ப் அப்படிங்கிற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறதா வச்சுப்போம். இந்த அப்ளிகேஷனோட குறைஞ்சபட்ச RAM ரெக்குயர்மெண்ட் 500 MB தான். அதனால் இந்த அப்ளிகேஷன் ரன் ஆகிறதுக்கு தேவையான எல்லா ஃபைல்ஸுமே இந்த 4 GB ரேமுக்கு ஈஸியாக லோட் ஆகிரும். அப்புறம் CPU ரேம்லேருந்து இந்த டேட்டாவெல்லாம் ஆக்சஸ் பண்ணி இந்த அப்ளிகேஷனை ஸ்மூத்தாக ரன் பண்ணும். அதே இப்போ அடோப் ஃபோட்டோஷாப் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறதா வச்சுப்போம். இந்த அப்ளிகேஷனோட குறைஞ்சபட்ச RAM தேவை 8 GB அப்படிங்கிறதுனால இந்த அப்ளிகேஷன் ஸ்மூத்தாக ரன் ஆகிறதுக்கு தேவையான எல்லா ஃபைல்ஸுமே ரேமுக்கு லோட் ஆக முடியாது. ஏன்னா நம்மளோட RAM ஸ்டோரேஜ் கம்மி தான். CPU இந்த அப்ளிகேஷனை ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது வேறு ஏதாவது ஃபைல்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் ஸ்லோவான ஹார்ட் டிரைவ்லேருந்து ரேமுக்கு லோட் பண்ணிவிட்டு அங்கேருந்து தான் சிபியூவில் ஆக்சஸ் பண்ண முடியும். ஹார்ட் டிஸ்க்லேருந்து டேட்டா வர வரைக்கும் CPU கொஞ்ச நேரம் வெயிட்டிங்கில் தான் இருந்தாகணும். அதனால் இந்த அப்ளிகேஷனோட பெர்ஃபார்மன்ஸும் சுமாராக தான் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய அதிக RAM கன்சியூம் பண்ணுற அப்ளிகேஷன், அதே சமயம் மல்டி டாஸ்கிங், ஒரே டைமில் நிறைய அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் RAM அதிகப்படுத்துறது நல்ல முடிவாக இருக்கும்.
ரேமை இன்க்ரீஸ் பண்ணிட்டா மட்டும் போதுமா, நம்ம Computer ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. முக்கியமாக ஸ்டோரேஜ் டிரைவை அப்கிரேட் பண்ணணும். அதாவது பழைய ஹார்ட் டிரைவ் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதிலேருந்து எஸ்எஸ்டிக்கு அப்கிரேட் பண்ணணும். ஏன்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபைலையோ இல்லை உதாரணத்துக்கு வீடியோ எதை ஓப்பன் பண்ணோம்னாலும் அது முதல்ல ஹார்ட் டிரைவ்லேருந்து ரேமுக்கு லோட் ஆனதுக்கு பின்ன தான் அதை CPU ஆக்சஸ் பண்ணி நம்ம Computer ரன் ஆகுது.
வழக்கமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஹார்ட் டிரைவ்ஸ் எல்லாம் காந்த தகடுகளில் தான் டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இதிலேருந்து டேட்டாவை ரீட் பண்ணுறதுக்கும் ரைட் பண்ணுறதுக்கும் மெக்கானிக்கல் மூவ்மெண்ட்ஸ் தேவைப்படுது. அதனால் இதோட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீட் ஸ்லோவாக தான் இருக்கும். எஸ்எஸ்டிஸ்லலாம் Memory சிப்ஸில் தான் டேட்டாவை ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த ஒரு மெக்கானிக்கல் மூவ்மெண்ட்டும் தேவைப்படாது. இதோட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீட் ஹார்ட் டிஸ்கை விட பல மடங்கு அதிகம். ஹார்ட் டிஸ்க்லேருந்து எஸ்எஸ்டிக்கு அப்கிரேட் பண்ணுறது மூலிமா டேட்டா செகண்டரி ஸ்டோரேஜ்லேருந்து ரேமுக்கு லோடாகிற ஸ்பீடு ரொம்பவே அதிகரிக்கும். அதனால் Computer ஓட பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும்.
ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்கள் Laptop அல்லது Computer இல் ஏற்கனவே Hard disk யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதிலேருந்து எஸ்எஸ்டிக்கு அப்கிரேட் பண்ணுறது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பூஸ்ட்டை கொடுக்கும். உங்கள் Computer முன்னை விட ஸ்பீடாக இருக்கிறத நீங்களே நோட்டீஸ் பண்ணலாம். இந்த அப்கிரேடை கண்டிப்பாக பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். அதே RAM அப்கிரேடை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருத்தங்களோட யூசேஜை பொறுத்து மாறும். பேசிக் யூசேஜுக்கு நான் எப்பயாவது ஒரு வாட்டி கூகுளில் ப்ரௌஸ் பண்ணுவேன், மூவி டவுன்லோட் பண்ணி பார்ப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு 4 GB ரேமே ஓகே தான். ஆனால் ஜென்ரல் யூசேஜுக்கு அடிக்கடி Laptop இல் தான் ஒர்க் பண்ணுவேன், ஆஃபீஸ் ஒர்க்கு, கோடிங்கு, அப்புறம் கூகுளில் நிறைய டேப் ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிறவங்களுக்கு 8 GB RAM போதுமானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் ரொம்ப பவர் யூசர், பெரிய பெரிய வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர், பெரிய பெரிய கேம்ஸ், 3D modelling சாஃப்ட்வேர்லாம் ஒர்க் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு 16 GB RAM சரியானதாக இருக்கும்.
பெரும்பாலான யூசர்ஸ்க்கு 8 GB RAM தான் சரியான சாய்ஸாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் சிஸ்டம் அதை சப்போர்ட் பண்ணுதான்னு செக் பண்ணிவிட்டு அப்கிரேட் பண்ணுங்கள்.
RAM அப்கிரேட் பண்ணுறது, SSD upgrade பண்ணுற வீடியோலாம் நம்ம சேனலில் கூடிய விரைவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Science மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.